ஹலோ சிதம்பரம் மக்களே, தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நம்ம Traditional 24 channel சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional 24, நான் உங்க விக்னேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ சிதம்பரம் அப்படின்னாலே நம்ம நடராஜர் தான். ஸோ அப்பேற்பட்ட தில்லை நடராஜர் ஆலயத்துடைய ஆருத்ரா தேர் திருவிழாவுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து வருஷ வருஷம் எல்லா ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்லையும் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு இந்த ஆருத்ரா வந்து வெகு விமர்சையா நடத்துவாங்க. ஆனா நம்ம சிதம்பரத்துல தான் வந்து நடராஜருடைய முதற் ஆலயம், அதாவது சிவபெருமானுக்கு சிவலிங்கம் அப்படி மட்டும்தான் ஒரே ஒரு உருவம் உண்டு. ஆனா அடுத்தபடியா இருக்கக்கூடிய நடராஜர் தான் வந்து ரொம்பவே வெகு விமர்சையா நம்ம ஊர் சிதம்பரத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஸோ அப்பேற்பட்ட தில்லை நடராஜர் ஆலயத்துடைய மார்கழி ஆருத்ரா தேர் திருவிழாவுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லயும் தேர் திருவிழா வந்து நடக்கும். ஆனா எங்க ஊர்ல தேர் திருவிழாவோட சிறப்புகள் என்னென்ன தெரியுங்களா? இதுக்கப்புறம் நீங்க எல்லாமே பாப்பீங்க. ஸோ நிறைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தேர் திருவிழாவுனா தேர் மட்டும் இழுத்துட்டு வருவாங்க. ஆனா எங்க ஊர்ல எல்லா சிவபக்தர்களும் சேர்ந்து அந்த சிவ வாத்தியங்கள் முழங்க நடராஜர் வந்து தேர் ஆடி அசைஞ்சு வரக்கூடிய பார்வையை பார்த்தாலே அப்படியே கண்குள்ளா காட்சியா இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்தனி குரூப்பா இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த சிவ வாத்தியங்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 குரூப் அதுக்கேற்ற மாதிரியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் காளி வேடம் அணிகிறது, அதுக்கப்புறம் கோலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், அந்த மாதிரி மயிலாட்டம், இது மட்டும்தான் இன்னும் இல்லை. பாக்கி நான் சொன்ன இந்த எல்லா ஆட்டங்களும் நடைபெற்று இருக்குது. ஸோ அதையும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இந்த தேர் திருவிழாவை வந்து வருஷ வருஷம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 2025 மார்கழி மாசம் நடக்கக்கூடிய இந்த ஆருத்ரா தேர் திருவிழாவை நம்ம கவர் பண்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நான் வருஷம் வருஷம் லைவ் கொடுப்பேன், சில டைம் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுவேன். ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி போடலாமே அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நம்ம இங்கே லைவ் அடிக்காம நம்ம டேரெக்டாக வந்துட்டோம் கிளம்பி. ஸோ வாங்க உள்ள போயிட்டு என்னென்னலாம் ஆட்டங்கள்லாம் ஆடுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ பல ஊர்கள்லேருந்து பல சிவபக்தர்கள், பொதுமக்கள்னு சொல்லிட்டு ஏராளமான மக்களுங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் வந்து இந்த ஒரு நாள்ல வந்து சிதம்பரம் நடராஜரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் ஆர்ப்பரிச்சு வருவாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி ஆருத்ரா தரிசனம். அதுதான் அவங்க சிதம்பரத்தோட மெயின் ஃபங்க்ஷனு. தேரை விட தரிசனம் தான் எங்க ஊர்ல ரொம்பவே வெகு விமர்சையானது. இருந்தாலும் இந்த தேரை வந்து நாலு வீதிகள்ல வலம் வர்றதுனால இது வந்து எல்லா ஊர் மக்களும் வெளியூர்ல இருந்து வரவங்களாம் டக்குன்னு தேரை இழுக்கிறது போறது, இது கொஞ்சம் ஒரு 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 வைபா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தரிசனம் வந்து இதுக்கு மறுநாள் நடக்கும். ஸோ நீங்க வந்து தரிசனம்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா நீங்க நடராஜர் கோயிலுக்கு கிளம்பி வாங்க. இதெல்லாம் விட இன்னொரு மிக சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஊர்கள்லயும் வந்து மூலவர் வந்து தேரை வந்து எடுத்துட்டு வந்து வைக்க மாட்டாங்க. அதாவது கோவில்ல வந்து மூலவர்னு ஒருத்தவர் இருப்பாரு. ஸோ அந்த மூலவர் வந்து தேர்ல வந்து வரமாட்டாரு, உற்சவர் தான் தேர்ல வருவாரு. ஆனா எங்க ஊர் சிதம்பரத்துல என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலவரே கிளம்பி தேருக்கு வருவாருங்க. அதாங்க எங்க ஊர்ல ஒரு ஃபேமஸ். ஸோ இங்க வந்து ஆதி மூலநாதர் தான் மூலநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க நடராஜர் பெருமானையும் மூலநாதர்னு சொல்லுவாங்க, உற்சவர்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து அதை புகைப்படம் எடுக்கிறது அப்படிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ வந்தீங்கன்னா டைரக்டா வந்து பாருங்க. நீங்க நிறைய ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலையெல்லாம் டைரக்டா உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணியே காட்டுவாங்க. ஆனா இங்க மட்டும் நடராஜரை நீங்க நேர்ல வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம திருவாரூர்ல பிறந்த முக்தி, காசியில இறந்த முக்தி, காஞ்சியில வாழ்ந்த முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. ஆனா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலமா இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் பெருமான் ஆலயத்துடைய நடராஜரை நேர்ல வந்து தரிசனம் பண்ணா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க தில்லை நடராஜர் ஆலயத்துடைய மார்கழி மகோற்சவத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
யானை விரும்புவாங்க. இங்க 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 பார்க்கணும், இங்க பார்க்கணும், போனை பார்த்து. இன்னொரு தடவை, இன்னொரு தடவை.
காணிக்கை செலுத்துங்க ஐயா. பழமையான சிவனாலய திருப்பணிக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கை செலுத்துங்க ஐயா. ஆலய திருப்பணிக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கை செலுத்துங்க ஐயா. சிவனாலய திருப்பணிக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கை செலுத்துங்க ஐயா.
மக்களே, இப்போ கூட நம்ம வந்து பாலமுருகன் சார் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 35 வருஷம் இருக்குமா சார்?
37
37 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இறைப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஊர்ல வந்து ஹோம் கார்டாக இருக்காங்க. ஸோ வருஷ வருஷம் இவங்களை வந்து நானும் பார்ப்பேன், அவங்களும் பார்ப்பாங்க.
ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ஸோ எந்த ஒரு கோயில் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நடராஜர் கோயிலும் கிடையாதுங்க, சிதம்பரத்தில் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் சாரை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இறைப்பணியை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சிதம்பரம் மக்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். சாரியுமே நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, அப்படியே அமைதியாக போவாங்க, அமைதியாக வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பணிவான ஒரு நபர். ரொம்பவே நன்றி சார். தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி இறைப்பணிகள் மேற்கொண்டுட்டு வரணும்.
ரொம்ப thank you. ஓய்வு பெற்றுவிட்ட ஊர்காவல் படை.
ஓ, ஓய்வு பெற்ற ஊர்காவல் படை.
ஆமாம், 2 ஆண்டு காலம் ஓய்வு பெற்றாலும் இறைப்பணி செய்து கொண்டிருக்காங்க.
ஓகே. ஆமா சார் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ரிட்டையர் ஆனாலும் அதை விடாம வந்து பாருங்க, ஃபுல் இதுல வந்து காஸ்டியூம்ல வந்து அதை நம்ம பண்ணணும் அப்படின்றத தொடர்ந்து இவங்களாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி நம்ம ஊருக்கு. ஸோ இந்த மாதிரி வெளியூர்லேயும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ சாரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எல்லாருமே நம்மளுமே எடுத்துருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களாகிய நம்மளும் வந்து சாரை பார்த்து நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும். ரொம்பவே நன்றி சார்.
தேங்க்யூப்பா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், கண்டிப்பா கண்டிப்பா சார்.
உங்களுடைய ஆரோக்கிய வரைக்கும் வாழ்த்துக்கள். Thank you. வாணா வணக்கம் சாமி. ஐயா பாம்பன் சாமி இருக்க பார்த்துறீங்களா?
பார்த்துருங்க பார்த்துருங்க பார்த்துருங்க.
அப்படி திரும்புங்க, அப்படியே அங்கே அண்ணன் பார்க்குறாரு பாருங்க.
Okay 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 okay.
அதனால வாழ்த்துக்கள். செய்யுங்க. இருக்குண்ணா, நீங்களாம் இல்லாதாண்ணா.
திருப்பணிக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கை செலுத்துங்க ஐயா. பழமையான சிவனாலய
அப்படியா?
ஆ.
கை கொஞ்சம்.
உங்களை பார்க்கவே முடியலண்ணா.
அப்படியா?
காணிக்கை செலுத்துங்க ஐயா.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஓகே. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் தேர் மட்டும் இல்லாம விநாயகர், முருகர், சிவகாம சுந்தரி, சண்டிகேஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த 5 தேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல இருந்து சிங்கம்புணரியிலிருந்து செய்து கொண்டு வரப்பட்ட புதிய வடக்கயிர்களை கொண்டுதான் நம்ம எல்லாரும் வந்து தேரை வடம் பிடிச்சு இருக்க போறோம். ஸோ அதுவும் வந்து இந்த மார்கழி ஆருத்ரா தரிசனத்துல இருந்து, அதாவது தேர் உற்சவத்துல இருந்து மிகவும் ஒரு சிறப்பு. ஸோ மக்களே, இதோ பாருங்க. ஸோ இந்த தேர் திருவிழாவை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி எங்கள் ஊரில் 2 முறை நடக்கும். அதாவது ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா. ஸோ இது ரெண்டுமே ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்கும். ஸோ எல்லா ஊர்கள்லையும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஆனால் சிதம்பரத்தில் மட்டும்தான் வருஷத்துக்கு 2 முறை தேர் திருவிழாவானது நடைபெறும். ஸோ ஒரு அப்பேற்பட்ட மார்கழி ஆருத்ரா தேர் திருவிழாவை உங்களுக்கு நான் நல்லாவே காமிச்சிருப்பேன். ஸோ இதுக்கு அடுத்த மறுநாள் ரொம்ப பிரம்மாண்டமாக சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து சபைக்கு நடராஜர் சிவகாம சுந்தரியானவங்க வரக்குள்ள அதை தான் தரிசனம்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ மறக்காம நீங்களும் வாங்க, எங்கள் ஊர் சிதம்பரம் தில்லை நடராஜரை வந்து மறக்காம தரிசனம் பண்ணுங்க. அதை பாருங்க, இப்போ கூட இப்போதான் உத்ராட்சம்லாம் கட்டி விட்டாங்க. நான் அப்படியே போய் கட்டிக்கிட்டேன். நிறைய உத்ராட்சம் வச்சிருக்கேன் வீட்டில். ஸோ இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம வேற வேற இடத்துக்கு பிளேஸ் ஆகி போகிறது அப்படியே மாறி மாறி போகிறதுனால இந்த உத்ராட்சத்தை வந்து கொஞ்சம் நான் கட்டி வச்சிருவேன். ஸோ ஆனால் இப்போ வந்து இதை கட்டி விட்டதுனால சரி போய் கட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியிருக்கேன். ஸோ மறக்காம நீங்களும் வாங்க. அவ்வளோதான், இதோட இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் தொடர்ந்து என்னோட இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து அடிக்கடி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டனோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.